Welcome to SRI'S Math class. இன்றைக்கி கிளாஸில் N M M S exam MAT அந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய கனசதுர கணக்குகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்க சம்ஸை எப்படி ஈஸியாக பண்ணுறது, ஷார்ட்கட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், இந்த மாதிரி நம்ம பிக்சர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பிக்சர் கொடுத்துட்டு இதில் வந்து ஏதாவது இப்போ நாலு அப்படின்னா அந்த நாலுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னவாக இருக்கும், அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு வந்து ஷார்ட்கட்ஸ் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் எது நீளமான பக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் நீளமான பக்கம். ஸோ அந்த நீளமான பக்கம் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று இது மாதிரி மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாலோட எதிர்பக்கம் இரண்டு, மூணோட எதிர்பக்கம் ஐந்து. அதாவது இந்த ஆறு முகங்கள் இருக்கும் இல்லையா, இதை நம்ம மடிக்கும் பொழுது நமக்கு ஒரு கன சதுர வடிவம் கிடைக்கும். அப்படி மடிக்கும் பொழுது எந்த எண்ணுக்கு எதிர்பக்கம் எந்த எண் அப்படிங்கிறது தான் இதனுடைய கேள்வி. அப்போ இந்த மாதிரி நீளமான பக்கம் எடுத்துகிட்டு அதில் ஒன்று விட்டு ஒன்று மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா நாலின் எதிர்பக்கம் இரண்டாக இருக்கும், மூணின் எதிர்பக்கம் ஐந்தாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆறின் எதிர்பக்கம் ஒன்று, அதில் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்தது வடிவம் இரண்டு. இந்த மாதிரி ஜிக்ஸாக் மாதிரி இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா இதுலேயும் வந்து நம்ம நீளமான பகுதி எதுன்னு பார்க்கணும். ஸோ இந்த line, so one six four five. So இந்த நீளமான பகுதி எடுத்துகிட்டு அதுலேயும் அதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ஒன்றின் எதிர்பக்கம் நான்கு, ஆறின் எதிர்பக்கம் ஐந்து, அதுக்கப்புறம் இரண்டின் எதிர்பக்கம் மூன்று. அப்போ நமக்கு இதில் எது வேணுமோ அதை நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்க முடியும். அடுத்தது அடுத்ததும் அதே மாதிரி தான். ஸோ இதுலேயும் நீளமான பகுதி வடிவம் மூணில் நீளமான பகுதி என்னென்னு பார்க்கணும். இந்த one two three four. So அதை எடுத்துகிட்டு அதுலேயும் ஒன்று விட்டு ஒன்று மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றின் எதிர்பகுதி எதிர்பக்கம் மூன்று, இரண்டின் எதிர்பக்கம் நாலு, ஐந்தின் எதிர்பக்கம் ஆறு. அடுத்தது வடிவம் நாலில் பார்த்தோம் அப்படின்னா இதில் நீளமான பகுதி டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இருக்கு இல்லையா. ஸோ அதை எடுத்துகிட்டு அதுலேயும் ஒன்று விட்டு ஒன்று நம்ம மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா இரண்டின் எதிர்பக்கம் நாலு, மூணின் எதிர்பக்கம் ஐந்து, ஒன்றின் எதிர்பக்கம் ஆறு. ஸோ அப்போ நமக்கு அதில் எது வேணுமோ நம்ம அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வடிவம் ஐந்து பார்த்தோன்னா இதுலேயும் நீளமான பகுதி இருக்குது, பிசிடிஇ. ஸோ இதுலேயும் அதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். பியின் எதிர்பக்கம் டி, சியின் எதிர்பக்கம் இ, ஏயினுடைய எதிர்பக்கம் எஃப்.
அடுத்தது வடிவம் ஆறு. இதில் பார்த்தா இதுலேயும் மூணு இருக்குது, இதுலேயும் மூணு இருக்குது, இதுலேயும் மூன்று முகங்கள், இதுலேயும் மூன்று முகங்கள் வந்துருச்சு. ஸோ அப்போ இதில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா இது ரொம்ப ஈஸி தான். ஸோ இதுலேயும் இந்த மேலே இருக்க பகுதியில் ஒன்று விட்டு ஒன்று எடுத்துக்கிறோம், கீழே இருக்க பகுதியில் ஒன்று விட்டு ஒன்று எடுத்துக்கிறோம். அப்போ ஒன்றின் எதிர்பக்கம் மூன்று, நாலின் எதிர்பக்கம் ஆறு, ரெண்டின் எதிர்பக்கம் ஐந்து. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வடிவம் ஏழு. இது பார்த்தா அப்படி ஸ்டெப் மாதிரி இருக்குது. So one two three four five six இப்படி இருக்குது. ஸோ அப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இப்படி ஒரு ஸ்டெப், நெக்ஸ்ட்டு ஒன்லேருந்து ஃபோருக்கு, நெக்ஸ்ட்டு த்ரீலேருந்து சிக்ஸுக்கு, இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக மார்க் பண்ணிட்டோன்னா ஒன்றின் எதிர்பக்கம் நான்காக இருக்கும், மூன்றின் எதிர்பக்கம் ஆறாக இருக்கும். அப்போ விடுபட்டது எது? இரண்டின் எதிர்பக்கம் ஐந்து. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வடிவம் இருக்குது. அதாவது இந்த கார்னரில் வந்து இப்படி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இதை ஃபோல்ட் பண்ணும்போது இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்துருச்சு. இந்த நாலு முக்கோணமும் மேலே ஒன்றா சேர்ந்து நமக்கு வந்து ஒரு சதுரத்தை அமைக்கும். ஸோ அப்போ இந்த ஏபிசிடி இது நாலும் ஒன்றா சேர்ந்து ஒரு சதுரத்தை அமைக்கும். அப்போ அதுதான் வந்து மேல் பகுதியாக இருக்கும். அப்போ இரண்டினுடைய எதிர்பக்கம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அது ஏபிசிடி நாலுமே சேர்ந்தது தான் வந்து இரண்டினுடைய எதிர்பக்கமாக இருக்கும். நாலின் எதிர்பக்கம் ஐந்து, ஒன்றின் எதிர்பக்கம் மூன்று. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா ஏபிசிடி இது நீளமான பகுதியாக இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் பார்த்தா சின்னதாக, அதாவது இதோட அரை ஹாஃப் சைஸில் வந்து டூ இருக்குது, இங்கே ஒன் இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஒன்றும் மூணும் சேர்ந்து ஒரு பக்கத்தை உருவாக்கும், இந்த ஒன்றும் மூணும் சேர்ந்து ஒரு பக்கத்தை உருவாக்கும், இந்த ரெண்டும் நாலும் சேர்ந்து ஒரு பக்கத்தை உருவாக்கும். ஓகே, அப்போ வந்து இந்த அதுக்கப்புறம் இந்த நீளமான பகுதி வந்து ஏபிசிடி, அதில் வந்து நோ டவுட் ஏக்கு எதிர்பக்கம் சி, பியினுடைய எதிர்பக்கம் டி. அடுத்தது வடிவம் அந்த பத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இந்த கார்னரில் இப்படி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதை ஃபோல்ட் பண்ணும்போது இந்த நாலு சின்னதாக இருக்கிற ஸ்கொயர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கத்தை உருவாக்கும். அது வந்து எதற்கு எதிர்பக்கமாக இருக்கும்னா இந்த மூணினுடைய எதிர்பக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றினுடைய எதிர்பக்கம் ஐந்து, இரண்டினுடைய எதிர்பக்கம் நாலு. ஸோ இந்த மாதிரி ஈஸியான ஷார்ட்கட்ஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம டைம் சேவ் பண்ண முடியும். ஸோ முயற்சியோடு பயிற்சியை தொடர்ந்து செய்தீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம். நன்றி. மீண்டும் இதனுடைய பயிற்சி வினாக்களை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you students.